Daily horoscope நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போற தலைப்பு ஜூன் மாத rasi palan 2024 விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி, உங்க ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்காரு, மேஷ ராசியில் இருக்காங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி கும்ப ராசியில் இருக்காரு. 5ஆம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. 7ஆம் இடத்துல குரு, சூரியன், சுக்கிரன், புதன் 4 கிரகங்கள் ரிஷப ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இதுதான் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரியனும் புதன் வந்து பாருங்க மிதுன ராசிக்கு போயிருவாங்க. அதாவது உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போயிருவாங்க. ரெண்டு கிரகங்களும் 8ஆம் இடத்துக்கு போயிருவாங்க. அதே புதன் வந்து பாருங்க ஜூன் 29ஆம் தேதி உங்க ராசிக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு வந்துருவார். இந்த மாதம் கடைசி பகுதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும், உங்களுக்கு நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, நன்மையா தீமையா, சாதகமா பாதகமா எல்லாமே பார்த்துடலாம். உங்க ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார். சரிங்களா? 6ஆம் இடத்துல ருண ரோக வம்பு வழக்கு சத்ருஸ்தானத்துல செவ்வாய் சொந்த வீட்டுல இருக்காருங்க. சரிங்களா? ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வீட்டு சொந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி சொந்த வீட்டுல தான் இருக்காரு. நல்லா இருக்காருங்க, வலிமையா இருக்காரு. சரிங்களா? எதிரி இருக்க மாட்டாங்க இந்த மாதம். கண்டிப்பா எதிரி இருக்க மாட்டாங்க. உங்க சுத்தி நிறைய எதிரி இருந்தா கூட அந்த எதிரி காணாம போயிடுவாங்க. எதிரி இல்லாத நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். நினைச்சது நடக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம். சரிங்களா? வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைச்சிருங்க. ஏன்னா ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. வேலைக்கு ட்ரை பண்ணவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை இந்த மாதம் உங்களுக்கு கிடைச்சிரும். வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் உருவாகும் போது, வேலையே இல்லாம சும்மா வீட்டோட அப்படியே முடங்கி கிடந்தவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமா உங்களுக்கு இருக்கும். வேலை கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? சம்பள உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாதமா உங்களுக்கு இருக்கும். 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்த வீட்டுல இருந்தா கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், இது வந்து பாத்தீங்கன்னா அம்மாவோட உடம்பு ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். ஏன்னா சுகஸ்தானத்துல சனி இருந்துட்டாலே சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்க தான் செய்வார். ஆனா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இப்போ வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க. அது புதிய வாகனம் வாங்குறத விட இப்போ second hand 2 wheeler 4 wheeler வாங்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டின வீடு விலைக்கு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில பேர்த்துக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிடும். வீடு, வாகனம், நிலம் இதுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. தடங்கள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்காது. உங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு ராகுங்கிறது வெளியூர் வெளிநாட்டு குறிக்கிற கிரகம் ராகு. ஒரு சில பேர்ல குழந்தைகளை வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு அனுப்பிச்சு வச்சிருவீங்க. நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். குழந்தைகளை செட்டில் பண்ணிடுவீங்க. சரிங்களா? பெற்றோர்கள் வந்து இந்த குழந்தைகளை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்த பெற்றோர்கள் வந்து இந்த மாதம் குழந்தைகளை செட்டில் பண்ணக்கூடிய நல்ல ஒரு மாதமா இருக்கும். சரிங்களா? குழந்தைகளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. 5ஆம் இடத்துல ராகு இருந்து 5ஆம் அதிபதி உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு அமைப்பா உங்களுக்கு இருக்கு.
ஏழாம் இடத்துல குரு இருந்து உங்களுக்கு சுக்கிரன் அங்க இருக்காரு, உங்க ராசி பார்க்கறதுனால திருமணத்துக்கு உண்டான நல்ல மாதம். எவ்வளவு வரன் பார்த்தாங்க சார், மாப்பிள்ளை அமையல, பொண்ணு அமையல, எங்க பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்கு அமைஞ்சிருச்சு, எங்களுக்கு பின்னாடி பார்த்தவங்க திருமணத்துக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு திருமணம் நடந்துருச்சு, எங்களுக்கு அமையலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல மாதமா உங்களுக்கு இருக்கும். திருமணத்துக்கு உண்டான நல்ல மாதம், திருமண வாய்ப்பு தேடி வருங்க, நல்ல வரன் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க, கூட்டு முயற்சியில் இருக்கவங்களுக்கெல்லாம் கூட்டு தொழில் பண்ணிடுவீங்க இந்த மாதம். கூட்டு தொழில் இருக்கிறவங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த கருத்து வேறுபாடு, அண்டர்ஸ்டாண்டிங், அதெல்லாம் உங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமலாம் இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த கருத்து வேறுபாடோடு இருந்தீங்களே, அதெல்லாம் இல்லாம இருக்கும் இந்த மாதம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசி பார்க்குறாரு. குடும்பத்துல குழப்பம் இருக்காது, நிம்மதி இருக்கும். பணம் தேடி வரக்கூடிய நல்ல மாதம், சம்பாதிக்கக்கூடிய மாதம். மொத்தமா சொல்லணும்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொற்காலம்னு சொல்லிடலாம். பணத்தை பார்க்கக்கூடிய மாதம், சம்பாதிக்கக்கூடிய மாதமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்கும். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போறாரு. வெளிநாட்டு பிரயாணம் இந்த மாதம் சக்சஸ் ஆயிரும். இந்த மாதம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. நல்லாவே உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு இருக்கு. நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கும், பயன்படுத்திக்கோங்க. ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கு. ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு சுக்கிரன் போறார். ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு மேல போடுறது அது பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஏழாம் இடத்துல குரு இருக்காரு உங்களுக்கு. உங்க ராசிக்கு அவர் யோகாதிபதி. சரிங்களா? அதனால நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போனா ஒரு சில பேர் திருமண தடங்கள் வரலாம். ஆனா குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தடங்கள் எல்லாம் இல்லாம பண்ணிடுவார். அதனால திருமணத்துக்கு உண்டான நல்ல மாதம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி திருமண தடங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கவே நடக்காது. 11ஆம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு சக்சஸ் ஆயிரும், சாதகமா உங்களுக்கு இருக்கு. இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. மூத்த சகோதரன் சகோதரி அக்காவோ அண்ணனோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல நிகழ்ச்சியும் சுப நிகழ்ச்சியும் நடக்கும். ஆசை நிறைவேறும். 11ஆம் இருக்கிற ஆசை குறிக்கிற இடம். ஆசை நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும். வெளிநாட்டு பிரயாணத்துக்கு உங்களுக்கு தடங்களே வராது இந்த மாதம். சரிங்களா? நல்ல மாதம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சொந்த தொழில அற்புதமா இருக்க போகுது. ஏன்னா உங்க ராசிக்கு வந்து பாருங்க, குரு உங்க ராசி பார்க்கறதுனால அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு ரூட்டு கிளியர் பண்ணி விட்டுருவாரு. உங்களோட ரூட் கிளியர் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு, அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு. அதிர்ஷ்டம் தேடி வரும். சரிங்களா? தொழில நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு 10ஆம் அதிபதி சூரியன் வந்து அவர் ஏழாம் இடத்துல இருந்து ஒரு எட்டாம் இடத்துக்கு மறைஞ்சா கூட அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஏன்னா கூட உங்களுக்கு சுக்கிரன் இருக்காரு உங்களுக்கு. சரிங்களா? 10ஆம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்காரு. அது சுக்கிரன் இருக்கிறதுனால பெருசா பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. சொந்த தொழில வந்து நிறைய லாபங்கள் கிடைக்கும். பணம் வர உங்களுக்கு இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல குழப்பம் இருக்காது. வெளியே கொடுத்த பணம் கைக்கு வரும். பூர்வீக சொத்து தேடி கைக்கு வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நல்ல ஒரு மாதம், பயன்படுத்திக்கிங்க.
பெருசா சொந்த தொழில் மட்டும் பெருசா அளவுக்கு அதிகமாக முதலீடு போட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி 7, 8, 9, 10ஆம் அதிபதி சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு முதலீடு போட வேண்டாம். அளவா முதலீடு போடுங்க, அதிலே நீங்க ஜெயிச்சிருவீங்க, சம்பாதிச்சிருவீங்க. சரிங்களா? நல்லா இருக்குங்க இந்த மாதம் விருச்சிகராசி நேயர்களுக்கு. இந்த ஜூன் மாதம் அனைத்து விதமான அனைத்து விஷயங்களுக்கும் என்னென்ன நினைச்சீங்களோ அனைத்து விஷயங்களுக்கும் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகுது. வேலை கிடைச்சிடும், சொந்த தொழில முன்னேற்றம் இருக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமணம் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்பு உங்களுக்கு கைக்கூடி வரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. கருத்து வேறுபாடு விலகும். வெளிநாட்டு பிரயாணம் உங்க கனவு சக்சஸ் ஆகும். எல்லாமே உங்களுக்கு நல்லதா இந்த மாதம் உங்களுக்கு நடந்துரும். ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ப்ரொமோஷன் கிடைச்சிரும் ஒரு சில பேர்த்துக்கு. வேலையில இடமாற்றம் ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்க போகுது. உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. நம்ம ஜென்ரலா நம்ம பொதுவாக தான் பாக்குறோம். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது, நீங்க என்ன வயசுல இருக்கீங்க, உங்க ஏஜ் என்ன, என்ன தசாபுத்தி உங்களை இயக்கிட்டு இருக்கு, என்ன கிரகத்தோட இம்பாக்டில் இருக்கீங்க, தாக்கத்தில் இருக்கீங்க, அதை பொறுத்து பலன் மாறுபடும். சரிங்களா? ராசிங்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம். ராசி பலன்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரன் உடல்காரகன், மனோகாரகன் சந்திரன். லக்னம்ங்கிறது உயிர். உயிரும் உடலும் சேர்ந்தாதான் ஒரு மனுஷங்களால முழுசா இயங்க முடியுது. அப்ப இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தாதான் நீங்க முழுமையான பலன் நீங்க என்ன அனுபவிக்க போறீங்க, வாழ்க்கையில என்னென்னலாம் நடக்கும், 100% என்னென்னலாம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, நீங்க எது அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, என்னென்ன காலகட்டங்கள் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், எப்ப நீங்க செட்டில் ஆவீங்க, எப்ப நல்லா இருப்பீங்க, இது எல்லாமே நம்ம அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு பார்த்தாதான் நம்ம 100% துல்லியமா சொல்ல முடியும். உங்க ஜாதகம், பிறப்பு ஜாதகம், பர்சனல் horoscope பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். அந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.